If a person ends his life,
ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கை தற்கொலை மூலம் முடித்துக் கொண்டால்,
his spirit roams all over the world, all over the earth, as a restless spirit trying to get into another person's body.
தற்கொலை செய்து கொண்ட மனிதனுடைய ஆவி இளைப்பாறுதல் இல்லாமல் உலகமெங்கிலும் இங்கும் இங்கும் அலைந்து இன்னொரு சரீரத்திற்குள் புகுந்து கொள்ள முடியுமா என்ற
நம்மை சுற்றி காணப்படுகிற பல மதங்களிலே பல்வேறு விதமான மூடநம்பிக்கைகள் உண்டு. இறந்த மனிதர்களை குறித்த மூடநம்பிக்கைகள் மனிதர்களால் பிரபலமாக பின்பற்றப்படுகிறது. இறந்த பின்பதாக மறுபிறவி, ஏழு ஏழு ஜென்மம், இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் சில மத கொள்கைகளாக, சில மத மூடநம்பிக்கைகளாக காணப்படுகிறது. இறந்த பின்பதாக அந்த மனிதனுடைய ஆவி இந்த பூமியிலே அலைந்து திரியும். அந்த சாந்தி கிடைக்காமல், அமைதி கிடைக்காமல் அலைந்து திரியும். ஆகவே 16 நாள் காரியம் செய்ய வேண்டும், திதி கொடுக்க வேண்டும், இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் சில மதங்களிலே கொள்கைகளாக பின்பற்றப்பட்டு வருகிறது. அப்படி செய்தால் மாத்திரம்தான் அந்த ஆன்மாவுக்கு சாந்தி கிடைக்கும் அல்லது முத்தி கிடைக்கும் என்பதாக மதங்கள் பின்பற்றுகின்றன. மனிதர்களுடைய மூட நம்பிக்கைகளாக காணப்படுகிறது. இப்படி பல்வேறு மதங்களிலே பல்வேறு விதமான மூட நம்பிக்கைகள் உண்டு. ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவரை பின்பற்றுகிறவர்களுக்கு ஆண்டவர் இறப்புக்கு பின் என்ன நடக்கும் என்கின்ற உண்மையை தெளிவுபடுத்தியுள்ளார். இந்த உலகத்திலே எந்த மனிதனுக்கும் இறப்புக்கு பின் என்ன என்று தெரியாமல் இருக்கின்ற வேளையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறப்புக்கு பின்பதாக உள்ள வாழ்க்கையையும் அந்த வாழ்க்கையை அடைவதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்தார் என்பதையும் விளக்கப்படுத்தி காண்பித்திருக்கிறார். அப்படி இருக்க கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிறவர்கள், அதிலும் நான் கிறிஸ்தவத்தினுடைய பிரதிநிதி என்று சொல்லி மக்களிடத்திலே வெளிக்காட்டிக் கொள்ளுகிறவர்கள், நான் தான் கிறிஸ்தவரிடத்திலே உங்களை வழிநடத்துகிறேன் என்று சொல்லுகிறவர்கள் கூட மிதமிஞ்சிய மூடநம்பிக்கைக்குள்ளாக சிக்கியிருப்பது மிகுந்த ஆச்சரியத்தையும் பதட்டத்தையும் ஏற்படுத்துகின்ற ஒன்றாக காணப்படுகிறது. பாருங்கள்,
These evil spirits are sometimes spirits of those who have committed suicide,
இந்த பொல்லாத ஆவிகள் தற்கொலை செய்து கொண்டவர்களுடைய ஆவிகளாய் சில நேரத்தில் இருக்கலாம்.
and some spirits which are murdered.
சில ஆவிகள் கொலை செய்யப்பட்டவர்களுடைய ஆவிகளாய் இருக்கலாம்.
So if a person ends his life,
ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கை தற்கொலை மூலம் முடித்துக் கொண்டால்,
his spirit roams all over the world, all over the earth, as a restless spirit trying to get into another person's body.
தற்கொலை செய்து கொண்ட மனிதனுடைய ஆவி இளைப்பாறுதல் இல்லாமல் உலகமெங்கிலும் இங்கும் இங்கும் அலைந்து இன்னொரு சரீரத்திற்குள் புகுந்து கொள்ள முடியுமா என்று அலைந்து திரிகிறது.
Matthew 12:43 and 44 says so.
மத்தேயு 12:43, 44 இதை சொல்கிறது.
So only when a spirit is in a man's body or a woman's body, it can have real rest.
ஆகவே ஒரு ஆவி ஒரு ஆணுடைய சரீரத்திலோ பெண்ணுடைய சரீரத்திலோ இருந்தால் மட்டுமே அது இளைப்பாறுதலை பெற முடியும்.
So it tries to enter into a human body.
தற்கொலை செய்த மனிதனுடைய ஆவி அலைந்து திரிந்து இன்னொரு மனிதனுக்குள் புகுந்து கொள்ள முயற்சி செய்கிறது.
Of course, it enters into a body which is full of sin,
எந்த சரீரம் பாவத்தினால் கறைப்படுத்தப்பட்டிருக்கிறதோ அந்த மனிதனுடைய சரீரத்திற்குள் புகுந்து கொள்ளும்.
or a body of a person whose heart is empty without Jesus.
இல்லாவிட்டால் இயேசு இருதயத்தில் இல்லாமல் யாருடைய இருதயம் காலியாய் இருக்கிறதோ வெற்றிடமாய் அதற்குள் புகுந்து கொள்ளும்.
That
என்ன சொல்லுகிறார் பாருங்கள். மனிதன் தற்கொலை செய்து இறந்த மனிதன் அல்லது வேறு யாராவது கொலை செய்யப்பட்ட மனிதனுடைய ஆன்மா இந்த பூமியிலே சில காலம் சுற்றி திரியுமா? அதாவது ஆண்டவர் அவருக்கு என்று நியமித்திருந்த அந்த வயது வரைக்கும் இந்த பூமியிலே தான் சுற்றி கொண்டிருக்குமா. அந்த ஆன்மா அல்லது அந்த ஆவி வேறு மனிதர்களை பிடித்துக் கொள்ளுமா? எவ்வளவு ஒரு மூட நம்பிக்கை இது! பிற ஆண்டவரை அறியாதவர்கள் சொல்லுகிறது காரியம் அல்ல. பாருங்கள், வேதத்தை ஒரு முறை கூட வாசித்திருந்தால் இந்த நிலைமைக்கு இவர் தள்ளப்பட்டிருக்க மாட்டார். அன்புக்குரியவர்களே, ஒரு மனிதன் எப்படி இறந்தாலும் சரி, அந்த மனிதனுடைய ஆவி கர்த்தரிடத்திற்கு செல்லும் என்று சொல்லி சாலமன் கூறியிருக்கிறார். உயர ஏறும் மனிதனுடைய ஆவி என்று சொல்லுகிறார். சரீரமானது மண்ணுக்கு திரும்பும், மனிதனுடைய ஆவியோ அது கர்த்தர் தந்ததாய் அது கர்த்தரிடத்திற்கு திரும்பும். மனுஷருடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாய் இருக்கிறது என்று சொல்லி ஞானி தெளிவுபடுத்தி இருக்கிறார். சரி, ஆவிக்கு அந்த நிலைமை என்றால் ஆத்மாவுக்கு என்ன நிலைமை? ஆன்மாவை குறித்து பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறார், கிறிஸ்துவுக்குள்ளாக மரிக்கிறவர்களுடைய ஆத்மா கிறிஸ்துவுக்குள்ளாக உடனடியாக கிறிஸ்துவுடன் இணைக்கப்படுகிறது என்பதை தெளிவுபடுத்தியிருக்கிறார். எப்படி சொல்லுகிறார்? நான் இந்த தேகத்தை விட்டு பிரிந்து கிறிஸ்துவுடனே கூட இருக்க எனக்கு அதிக ஆசை உண்டு. பாருங்கள், அவர் தன்னுடைய மரணத்தை இந்த சரீரத்தை விட்டு பிரிந்த உடனடியாக அவருடைய ஆத்மா எங்கே செல்லுகிறதாக அவர் சொல்லுகிறார், நான் கிறிஸ்துவுடனே கூட இருக்கிறேன், அதுதான் என்னுடைய ஆசை என்பதாக அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். சரி, கிறிஸ்து அல்லாமல் மரிப்பவர்கள் ஆத்மா எங்கே செல்லும்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூறிய அந்த நிகழ்வை பாருங்கள். ஐஸ்வர்யவான் லாசரு நிகழ்விலே ஐஸ்வர்யவான் எங்கே சென்றான்? கிறிஸ்து இல்லாமல் மரித்தவன் எங்கே சென்றான்? அவன் வேதனைப்படுகிற இடத்திற்கு சென்றதாக நாம் வாசிக்கிறோம். அன்புக்குரியவர்களே, மரித்த ஆத்மா இங்கே பூமியிலே சுற்றும் ஒரு குறிப்பிட்ட காலம் சுற்றி திரியும், அலைந்து திரியும் என்று சொல்லி வேதத்திலே ஒரு இடத்திலும் நாம் பார்க்க இயலாது. அன்புக்குரியவர்களே, இது புறஜாதி மார்க்கம். புறஜாதி மார்க்கங்களிலிருந்து கற்றுக்கொள்ளாதீர்கள், அவர்களுடைய மார்க்கங்களை கற்றுக்கொள்ளாதீர்கள் என்று சொல்லி வேதம் தெளிவுபடுத்துகிறது எரேமியா 10:2. ஆனால் அங்குள்ள காரியங்களை கற்றுக்கொண்டு இது கிறிஸ்தவம் என்று சொல்லி கிறிஸ்தவர்களுக்குள்ளாக போதிப்பது ஒரு மடத்தனம். அதை கேட்டுக்கொண்டு அவரை பின்பற்றுகிறவர்கள் அறிவிலிகள் தான். வேதத்தை வாசியுங்கள். எப்படிப்பட்ட மூட நம்பிக்கைகளுக்குள்ளாக சிக்கிக் கொண்டிருக்கிறீர்கள்?
கிறிஸ்தவம் என்றால் என்ன என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்கள்? சிந்தித்து பாருங்கள். அன்புக்குரியவர்களே, இவர் தன்னுடைய கொள்கைக்கு ஆதாரமாக கூறுகின்ற வசனம் மத்தேயு 12ஆம் அதிகாரம்.
Matthew 12, 43 and 44 says so.
மத்தேயு 12:43, 44 இதை சொல்லுகிறது.
மத்தேயு 12ஆம் அதிகாரம் 43வது வசனத்தை மையப்படுத்தி தான் கூறுகிற வாதத்திற்கு வலு சேர்க்கிறார்.
And so I
நாம் வாசித்து பார்ப்போம். அந்த வசனம் அவர் கூறுகிறபடி இறந்து போன மனிதர்களுடைய ஆவி இந்த பூமியில சுற்றும் என்பதற்கு ஆதாரமா என்று சொல்லி பார்ப்போம். மத்தேயு 12ஆம் அதிகாரம் 43ஆம் வசனம். அசுத்த ஆவி ஒரு மனுஷனை விட்டு புறப்படும் போது வறண்ட இடங்களில் அலைந்து இளைப்பாறுதல் தேடியும் கண்டடையாமல், நான் விட்டு வந்த என் வீட்டுக்கு திரும்பி போவேன் என்று சொல்லி அங்கே வந்து அந்த வீடு வெறுமையாகவும் பெருக்கி ஜோடிக்கப்பட்டதாகவும் இருக்க கண்டு திரும்பி போய் தன்னிலும் பொல்லாத வேறு 7 ஆவிகளை தன்னோடே கூட்டிக் கொண்டு வந்து உட்புகுந்து அங்கே குடியிருக்கும். அப்பொழுது அந்த மனுஷனுடைய முன்னிலைமையிலும் அவன் பின்னிலைமை அதிக கேடுள்ளதாயிருக்கும். அப்படியே இந்த பொல்லாத சந்ததியாருக்கும் சம்பவிக்க வேண்டும் என்றார். அன்புக்குரியவர்களே, இங்கே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு காரியத்தை கூறுகிறார். ஒரு மனிதனுக்குள்ளாக இருந்து அசுத்த ஆவியை ஆண்டவர் துரத்தி விடுகிறார். அடுத்து மறுபடியும் அந்த அசுத்த ஆவி வெளியே போய் அலைந்து திரிகிறது. அதற்கு இளைப்பாறுதல் கிடைக்கவில்லை என்று சொல்லி அலைந்து திரிந்து வேறு சில பொல்லாத 7 ஆவிகளை கூட்டிக் கொண்டு இங்கே வருகிறது. இங்கே வந்து பார்க்கும்போது அந்த மனிதனுடைய எந்த மனிதனிடத்தில் இருந்த அசுத்த ஆவி துரத்தப்பட்டதோ அவனுடைய சரீரம் அல்லது இருதயம் தேவன் இல்லாமல் வெறுமையாக்கப்பட்டிருக்கிறது. அப்பொழுது அந்த 7 ஆவிகளும் சேர்ந்து இவனுக்குள்ளாக வந்து பிடிக்கிறது. அது அவனுக்குடைய முன்னிலைமையை காட்டிலும் ஒரு ஆவி இருந்த போது உள்ள அவனுடைய நிலைமையை காட்டிலும் பின்னிலைமை 7 ஆவிகள் அவனுக்குள்ளாக புகுந்த போது கேடுள்ளதாக இருக்கும் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் இந்த காரியத்தை எதற்காக சொல்லுகிறார் என்று சொன்னால், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பாடம் கற்பிப்பதற்காக சொல்லுகிறார். ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக அநேக அடையாளங்களை காண்பித்தார், தான் தேவகுமாரன் என்று நிரூபிப்பதற்காக. ஆனால் அவர்கள் நம்பாமல் எங்களுக்கு இன்னும் ஒரு அடையாளத்தை காண்பிக்க வேண்டும் என்று வந்து கேட்கிறார்கள். அப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், யோனா தீர்க்கதரிசியின் அடையாளமே அன்றி வேறொரு அடையாளம் உங்களுக்கு இல்லை. அதாவது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மரணம், உயிர்த்தெழுதல், இதுதான் இனி உங்களுக்கு கொடுக்க போகிற கடைசி அடையாளம். இதை தவிர உங்களுக்கு வேறு அடையாளம் தேவையில்லை என்று சொல்லி ஆண்டவர் அங்கே குறிப்பிட்டு விட்டு சொல்லுகிறார். உங்களுக்குள்ளாக அசுத்த பலவிதமான மூட நம்பிக்கைகள், பலவிதமான சடங்காச்சாரங்கள், மனித கற்பனைகள் எல்லாம் இருந்தது. இவைகளை எல்லாம் வேற இருக்கும்படியாக நான் அவைகளை எல்லாம் மாற்றி உங்களுக்கு சரியான வழியை போதித்திருக்கிறேன். அவைகளை எல்லாம் அகற்றிவிட்டேன். ஆனால் நீங்கள் அதை கேளாமல் அதை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கின்ற வேளையிலே இன்னும் இதை காட்டில் என்னை ஏற்றுக்கொள்ளாததினால் தேவன் இல்லாத உங்களுடைய வாழ்க்கையிலே இன்னும் அதிக கேடான காரியங்கள் நடக்கும் என்பதாக ஆண்டவர் அதை சொல்வதற்காக ஆண்டவர் சொல்கிறார். ஆகவே தான் அதை முடிக்கும் போது அப்படி இந்த பொல்லாத சந்ததியா இருக்கும் சந்ததி இந்த ஜனங்களுக்கு, உங்கள் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இப்படி சம்பவிக்கும். இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத வெறுமையாக்கப்பட்டவர்களாய், வெறுமை என்று சொன்னால் தேவன் இல்லாதவர்கள், தேவன் இல்லாதவர்களாய் வாழ்கிற காரணத்தினால் உங்களுடைய முன்னிலைமை காட்டிலும் பின்னிலைமை கேடுள்ளதா இருக்கும். இயேசு கிறிஸ்து வருவதற்கு முன் தேவன் இல்லாதவர்களாய் இருப்பதற்கும் இயேசு கிறிஸ்து வந்த பின் அவரை ஏற்றுக்கொள்ளாமல் தேவன் இல்லாமல் இருப்பதற்கும் உள்ளாக வித்தியாசத்தை காண்பிப்பதற்காக இந்த காரியம் கூறப்படுகிறது. இந்த இடத்துல காணப்படுகிற சொல் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூறிய அந்த அசுத்த ஆவி என்பது தற்கொலை செய்து கொண்ட மனிதர்களுடைய ஆவியோ அல்லது பிறரால் கொலை செய்யப்பட்டவர்களுடைய ஆவியோ இங்கே சுற்றி கொண்டிருப்பதை குறித்து அல்ல ஆண்டவர் பேசுகிறது. அன்புக்குரியவர்களே, அசுத்த ஆவி என்று சொன்னாலே வேதம் எதை காண்பிக்கிறது? இறந்து போன மனிதர்களுடைய ஆவியை குறித்து வேதம் பேசுகிறதா, இல்லை வேறு எதை காரியத்தை குறித்து பேசுகிறதா என்று சொல்லி வேதத்தின் பல வேறு இடங்களிலிருந்து நாம் பார்ப்போம். ஒன்று, அநேக வசனங்களை உங்களுக்கு காண்பித்து தர முடியும். ஆனால் குறிப்பாக இரண்டு சம்பவங்களிடத்திலிருந்து உங்களுக்கு நான் ஒன்று ரெண்டு வசனங்களை காண்பிக்கிறேன். மார்க்கு 5ஆம் அதிகாரத்திலே ஒரு சம்பவம் எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு இடத்திற்கு செல்லும் போது அசுத்தாவி பிடித்த ஒரு மனிதன் அங்கே ஆண்டவருக்கு எதிர்கொண்டு வருகிறதாக பார்க்கிறோம். மார்க் 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். அவர் படவிலிருந்து இறங்கின உடனே அசுத்தாவி உள்ள ஒரு மனுஷன் பிரேத கல்லறையிலிருந்து அவருக்கு எதிராக வந்தான். இங்கே ஒரு மனுஷனுக்குள்ளாக அசுத்தாவி இருக்கிறதாக பார்க்கிறோம். அப்படியானால் இவர் சொல்லுகிற கூற்றுப்படி இந்த அசுத்தாவி என்பது இறந்து போன வேறு தற்கொலை செய்து கொண்ட ஒரு மனிதனுடைய ஆவியாக இருக்க வேண்டும், அப்படித்தானே? ஆனால் வேதம் அப்படி சொல்லுகிறதா என்று சொல்லி பார்த்தால், தொடர்ந்து நீங்கள் அதே அதிகாரத்தை நீங்கள் படித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் 12வது வசனம், அந்த பிசாசுகள் எல்லாம் அவரை நோக்கி பன்றிகளுக்குள்ளே போகும்படி அவைகளுக்குள்ளே எங்களை அனுப்பும் என்று அவரை வேண்டிக் கொண்டன. பாருங்கள், முதல்ல அசுத்த ஆவி அவனுக்குள்ளாக இருந்தது என்று சொல்லி பார்த்தோம். அதே அதிகாரம் அதே வசனத்திலே தொடர்ந்து பார்க்கும்போது அந்த அசுத்தாவிகள் அல்லது அந்த பிசாசுகள் என்று சொல்லி மாற்றி எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப அசுத்தாவிகள் என்பது எதை குறிக்கும்? பிசாசுகளை குறிக்கும் என்று சொல்லி நாம் இங்கே பார்க்கிறோம். இது மட்டுமல்ல, இன்னும் அநேக இடங்களிலே அசுத்தாவிகள் என்று வருகிற அந்த இடங்களிலே பின்பு அந்த அசுத்தாவிகளுக்கு பிசாசுகள் என்று சொல்லி விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் படித்து அறியலாம். அன்புக்குரியவர்களே, வேதத்திலே அசுத்தாவிகள் என்று சொல்லப்பட்டது பிசாசுகளை குறிப்பதற்காக பயன்படுத்தப்பட்ட வார்த்தை. மாறாக இறந்து போனவர்களுடைய ஆவி இங்கே பூமியிலே சுற்றும், அது ஒரு மனிதனை பிடிக்கும், அது எல்லாம் மூட நம்பிக்கை, அது ஒரு தவறான நம்பிக்கை, அது தவறான அபிப்பிராயம். ஆகவே ஜனங்களே, இந்த விஷயத்திலே நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். <laughs> இவருக்கு பால் தினகரனுடைய மூட நம்பிக்கைக்கு முன்னோடி அவருடைய தந்தையார். அவர் ஒரு சினிமா இயக்குநராக இருந்திருந்தால் அநேக கற்பனை கதைகளை சொல்லி நான் ஒருவேளை அநேகம் சம்பாதித்திருப்ப
I was amazed to see an angel of God. This angel of God said, Daddy, I was shocked.
போய் இவருடைய மகன் இறந்து போனான்னா பரலோகத்திலே போய் தூதர்கள் கற்றுக் கொடுத்தாங்க. அங்கே பள்ளிக்கூடம் கல்லூரிகள் எல்லாம் கட்டி வைத்திருக்கிறார்கள் போலும். தினகரனுடைய மகன் தேவதூதனாக இன்னைக்கு மாறிவிட்டார். பால் தினகரனுடைய அண்ணன் இன்றைக்கு தேவதூதனாக காட்சியளிக்கிறார்.
இந்த கடைசி காலத்துல வந்து பரிசுத்தவான்கள் வந்து பூமிக்கு இறங்கி வந்து அவர்கள் மனிதர்களோடு சேர்ந்து ஊழியம் செய்ய போறாங்க. வச்சிருக்கிறீங்க.
நான் ஜெபம் பண்ணும் போதெல்லாம் இந்த சுந்தர் சிங் ஐயாவை தான் நான் தரிசனத்துல பார்ப்பேன். இப்ப எப்படி நம்மளாம் உட்காந்து பேசுறோம், அதே மாதிரி அவங்க வந்து எங்கிட்ட உட்காந்துக்கிட்டு தீபத்துடைய ஊழியத்தை குறித்து என்கிட்ட பேசுவார்.
மரித்த மனிதன் மறுபடியும் பூமிக்கு வரமாட்டான். வருவான் எப்போ தெரியுமா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இரண்டாவது முறை வரும்போது.